பவளமே மரகதமே. இப்படியாக என் மனைவியையும் மகனையும் பிரிந்து இந்த பாவி நான் காசி மாநகரத்திலே தன்னந்தனியாக கடன் தீர்ந்து விட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு முறை கங்கை நதியிலே நீராடி விசாலாட்சி அம்மையும் விஸ்வநாதரையும் தரிசனம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தீராத ஆசை. ஆகவே கங்கை நதியிலே கங்கை ஆராத்தியுடன் மூழ்கி விசாலாட்சி அம்மை தரிசனம் செய்வோம் என்று நினைத்துக் கொண்டு விசாலாட்சி அம்மனுடைய ஆலயத்திற்கு செல்கின்றேன். எம்பெருமானே, அம்மா, அம்பிகை மனோமரி ஆதி பரமேஸ்வரி ஆனந்த கருணாகரி தாயே, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசி விசாலாட்சி அம்மா, உங்களையே சரணாகதி என்று இந்த மகன் நம்பி வந்தனே. இந்த மகனை நீங்கள் தண்டித்து விட்டீர்கள் அம்மா, தண்டித்து விட்டீர்களா? தண்டித்ததோ மகனை தாயும் அடித்தால் தந்தையும் அணைப்பார் உலகத்திலே, தந்தையும் அணைப்பார் உலகத்திலே. சிவமே சிவமே,
சிவனே சிவனே சிவனே.
தந்தையும் அடித்தால் தாயும் அணைப்பார் உலகத்திலே, இருவரும் அடித்தால் அடியேன் என்ன செய்வேன்? காசிநாதா காசிநாதா காசிநாதா.
ஆ ஆ
கங்கை நதியோடும் கங்கை நதியோடும் கங்கை நதியோடும் காசியிலே கிருபை கிடைத்திடுமா ஆசியிலே, மங்கை உமையவளின் அருளாலே, மங்கை உமையவளின் அருளாலே. மாதம் மூன்று மழை பொழியும் நாட்டினிலே, இங்கே மாதம் மூன்று என் தாயே, மாதம் மூன்று என் அம்மா, மாதம் மூன்று மழை பொழியும் நாட்டினிலே, கங்கை நதியோடும் காசியிலே.
அங்கே இருப்பவள் தான் அன்னபூரணி,
அங்கே இருப்பவன் தான் அன்னபூரணி.
அங்கே இருப்பவள் தான் அன்னபூரணி.
அங்கே இருப்பவன் தான் அன்னபூரணி.
அவள் அருளால் நீங்கிடுமா துன்பம் ஏது நீ,
அவர் அருளால் எங்கிடுமே துன்பம் ஏது நீ.
அவள் அருளால் நீங்கிடுமா துன்பம் ஏது நீ.
அவள் அருளால் எங்கிடுமே துன்பம் ஏது நீ.
எங்கும் நிறைந்தவளின் அரசாட்சி,
எங்கும் நிறைந்தவளின் அரசாட்சி.
எங்கும் நிறைந்தவளின் அரசாட்சி. இருப்பவள் தான் இந்த ஊரில் இருப்பவள் தான் என் தாயி இருப்பவள் தான் என் அம்மா இருப்பவள் தான் காசியிலே விசாலாட்சி. இங்கே இருப்பவள் தான் காசியிலே விசாலாட்சி. கங்கை நதியோடும் காசியிலே அம்மா என் தாயே ஆ, ஆ. அம்மா, என்னுடைய மனப்பாரமெல்லாம் குறைந்து போய்விட்டது. இன்றுடன் என்னுடைய கடன் தீர்ந்து விட்டது. இன்றுடன் என்னுடைய கடன் தீர்ந்து விட்டது, தீர்ந்து விட்டது.
ராஜேந்திர பொய்யகிலும் சொல்லலாம் பொய்யகிலும் கெட்டு பிள்ளையை வெற்றி கொண்டீரே.
இன்னும் தரகு வாங்க வந்தீரே.
பின்னும் தரகுக்காக வந்தீரே.
ஐயா நயமோ இது அயமோ,
நான்
ஐயா பிள்ளை பிள்ளைய விட்டு கொண்டீரே. இன்னும் தரகு வாங்க.